சீமான் அண்ணா டெரரு, மைக்கு சின்னம் பவரு.
சீமானுக்கு ஓட் பண்ணு, மத்தவன ஆஃப் பண்ணு.
மைக் சின்னம் ஃபயரு, மத்தவனுக்கெல்லாம் ஃபியரு.
ஸ்லோவா போங்க பைக்கில், ஓட்டு போடுங்க மைக்கில்.
அஜித்னா பைக்கு, சீமான்னா மைக்கு.
விவசாயி தான் எங்க எண்ணம், மைக்கு தான் எங்க சின்னம்.
சிவாஜி தான் பாஸ், சீமான் அண்ணா மாசு.
சீமான் அண்ணா வந்தாலே மாற்றம் வரும் தன்னாலே.
ஊழலை தான் ஒழிக்கணும், மைக் சின்னத்துக்கு வாக்களிக்கணும்.
ஏய், வங்கியில போடு நோட்ட, மைக்ல போடு ஓட்ட.
நமது சின்னம் மைக்கு, சீமானுக்கு போடு லைக்கு.
மைக் சின்னத்துக்கு வாக்களிப்போம், நாளைய தலைமுறைக்கு வாழ்வளிப்போம்.